ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே கிளம்பிட்டோன்னா குட் பேட் அக்லி படம் பார்க்க தான் கிளம்பியிருக்கோம். ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்க தான் இன்றைக்கி வந்து கிளம்பியிருக்கோம். நான் வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கெலாம் போனதே கிடையாது. என் ஹஸ்பண்ட் தான் வா போவோம் இந்த வாட்டி அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா படம் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. நிறைய பேர் உள்ளே போயிட்டு இருந்தாங்க. பாதி பேர் உள்ளே போயிட்டாங்க. நாங்களும் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டோம். போனதுமே ஏகே வந்து என்ட்ரி சீன் தான் இருந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சீட்டில் போய் நாங்கள் வந்து உட்காந்துக்கிட்டோம். கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரே துப்பாக்கி சூடு தான். என் பையன் வந்து அழ ஆரம்பிச்சிட்டான். ஐயோ இவனை வச்சுட்டு எப்படி படம் பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த ஃபைட் சீன்லாம் முடிஞ்சுது. அப்புறம் இவனும் நார்மலாக ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் இன்டர்வெல்ல நாங்கள் வந்து ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு திருப்பியும் படம் பார்த்துட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு படம். எந்த படம்னாலும் தேட்டரில் போய் பார்த்தா நல்லா தான் இருக்கும் போல். நான் வந்து பொதுவாக அந்த மாதிரி ஃபைட்டு படமே பார்த்ததில்ல, பார்க்கவும் மாட்டேன். என் ஹஸ்பண்ட் கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கு போனேன். பட் தேட்டரில் போய் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. ஏகே வந்து நிறைய கெட்டப்பில் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஏகே ஃபேன்ஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த படம். நிறைய பாட்டுமே பழைய படத்துல இருந்தெல்லாம் ஆட் பண்ணியிருந்தாங்க. அதனால் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஃபேமிலியாக எல்லோரும் ஒரு டைம் போய் பார்க்கலாம், நல்லா இருந்துச்சு. Thank you.